யாழ்ப்பாணம் வருத்தலை விடானை பிறப்பிடமாகவும் சீனா, ஹாங்காங், ஐக்கிய அமெரிக்கா பாஸ்டன், பிரித்தானியா, இங்கிலாந்து ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சற்குணவதி ஜெயநாதன் அவர்கள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைபதம் எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான திரு திருமதி தம்பித்துரை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான திரு திருமதி சரவணமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், ஜெயநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், வேணன் சாமினி ஆகியோரின் அன்பு தாயாரும், பிலிப்பா அவர்களின் அன்பு மாமியாரும், அடம், சோஃபியா, ஜோசப், சாமுவேல் ஆகியோரின் பாசமிகு பாட்டியும், காலம் சென்றவர்களான கமலா சுந்தரலிங்கம் பேபி, தர்மராஜா ராஜா, தவராஜா தவம் ஆகியோரது அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.